ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொன்னி நாளைக்கான எபிசோடு என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ஜெயா பொன்னியை கூப்பிடுறாங்க. பொன்னி பக்கத்தில் அப்படியே நெருங்கி நெருங்கி வர்றாங்க. எதுக்கு கூப்பிட்றாங்க, ஏன் கூப்பிட்றாங்க, அப்படியே பம்மிக்கிட்டே வர்றாங்க. நெருப்பு பக்கத்தில் போகிறது மாதிரி வர்றாங்க. வா பொன்னி, நான் உன்னை ஒன்றும் சொல்ல அப்படிங்கிறாங்க. அங்கே உஷாலேருந்து எல்லாரும் ஏன் அந்த அத்தை பொன்னியை பிடிச்சி கூப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. கிட்டக்க போகிற பொன்னி என்னாச்சு அத்தை அப்படின்னு கேட்குறாங்க. நீ இனிமேல் வழக்கம் போல் அடுப்படியில் சமைக்கலாம் அப்படிங்கிறாங்க. என்னத்த சொல்கிறீங்க? ஆமாம், இனிமேல் நீ வெளியில் சமைக்க வேணாம், வேலைக்கு போக வேணாம், நீ வழக்கம் போல் எப்பவும் போல இங்கே சமை அப்படிங்கிறாங்க. உஷா உடனே வாயை திறக்கிறாங்க. என்னத்த அவளையே சமைக்க சொல்றீங்க, அப்போ அவ தப்ப நீங்கள் மன்னிச்சிட்டீங்களா மறந்துட்டீங்களா அப்படிங்கிறாங்க. சும்மா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அதட்டு போடுறாங்க ஜெயா. நீ பண்ணது அந்த தப்பு, அந்த கேஸை திறந்து விட்டது நீ இல்லைங்கிறது உறுதியாயிருச்சுமா அப்படிங்கிறாங்க. உடனே சந்தோஷமா அப்படி பண்ணி பார்க்குறாங்க உஷா. மற்ற எல்லாரும் அப்ப யாரு அதை திறந்து விட்டது யாருன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? ஆமா, அது வேற ஆள் தான். யாரு யாரு அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாரும் ஆர்வத்தோட கேட்கறத பார்த்துட்டு பொறுமையா இருங்க நான் சொல்றேன் யாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா நம்ம ஃபோன் பண்ண போகல, சுடுதண்ணி காய்ச்ச போனது, அந்த நேரம் தான் தான் திறந்து விட்டு ஆஃப் பண்ணாம வந்தது அப்படிங்கிற விஷயத்த எல்லாத்தையும் புட்டு புட்டு தெள்ள தெளிவாக வைக்கிறாங்க. அப்படியே அதிர்ச்சியில அப்படியே உயிர் போற மாதிரி நிற்கிறாங்க எல்லாருமே. கரெக்டாக சக்தி அப்பா மட்டும் வாயை திறக்கிறாங்க. பாத்தியா ஜெயா, நீ ஏன் அந்த தப்பு பண்ணிட்டு அந்த தண்டனையை பூரா நம்ம பொண்ணுக்கு கொடுத்துட்டியேம்மா. நான் அப்பவே அவ சொன்னா நான் தப்பு பண்ணல, எப்பவுமே ஆஃப் பண்ணிட்டு தான் வருவேன்னு, கேட்டியா அப்படிங்கிறாரு. உடனே ஜெயா, நான் ஒத்துக்கிறேங்க, தப்பு தான், தப்பு பூரா என் மேலதான், இது தெரியாம பாவம் நம்ம பொண்ணுக்கு நான் தண்டனை கொடுத்துட்டேனே அப்படின்னு சொல்லி என்னை மன்னிச்சிரு பொன்னி அப்படிங்கிறாங்க. அத்தை எவ்வளோ பெரிய வார்த்தை, நீங்க போய் ஏன்ட்ட மன்னிப்பு கேட்கலாமா, அதெல்லாம் வேணாம் அப்படிங்கிறாங்க. அது உன்னோட பெருந்தன்மாமா, ஆனா தப்பு யார் பண்ணாலும் தப்பு தப்பு தான், நான் தப்பு பண்ணிட்டேன், தப்பு பண்ணவங்க உண்டானவங்ககிட்ட போய் மன்னிப்பு கேட்கணும், அதனால நான் உன்னை மன்னிப்பு கேட்குறேன், என்னை மன்னிச்சிருமா அப்படிங்க. அத்தை அதெல்லாம் வேணாம் அத்தை அப்படின்னு சொல்லி கையை பிடிக்கிறாங்க. அதோட நான் பண்ண தப்புக்கு மன்னிப்பு மட்டும் வேண்டாமா அப்படின்னு எல்லாரும் பார்க்குறாங்க. நான் கண்டிப்பாக தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும். என்னத்த சொல்றீங்க? ஆமாம்மா, நீ எப்படி வெளியில போய் சமைச்ச, கிச்சனுக்குள்ள வரக்கூடாதுன்ட்டு எவ்வளோ கஷ்டப்பட்ட, அதே மாதிரி நானும் இனிமேல் வெளியில தான் சமைக்க போறேன் அப்படிங்கிறாங்க. அத்தை அதெல்லாம் வேணாம் அத்தை, நீங்கள் அதெல்லாம் சமைக்க வேணாம், நீங்கள் யாரு, நீங்களாம் சமைக்கக்கூடாது அப்படின்னு தடுக்கிறாங்க. ஆனால் அங்கே எல்லாம் இருந்துட்டு வேணாம் வேணான்னு தான் சொல்றாங்க. அவங்க தம்பி மட்டும், வெண்ணிலா அப்பா மட்டும், அக்கா தங்கச்சி நீ என்னம்மா, நீ பொன்னி விறகுல வெட்டுல வேலை காட்டு மேட்டில் தெரிஞ்சவ வேலை பார்த்தா விறகு வெட்டினா விறகு அடுப்பு சமைச்சா, நீ அப்படியே பிறந்து வளர்ந்த, நீ அதெல்லாம் வேண்டாம், நம்ம எவ்வளோ ராஜ பரம்பரை அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. அண்ணே சும்மா இருங்க, இது எனக்கும் என் பொண்ணுக்கும் என் மருமகளுக்கு உள்ள விஷயம், அதனால யாரும் வேணாம், நான் கண்டிப்பாக வெளியில நான் தண்டனை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே எல்லாரும் சரிங்க அத்தை, பொன்னி சொல்லிடுறாங்க, நீங்கள் வெளியில தானே சமைக்க போறீங்க? ஆமாம், அப்போ நானும் வெளியில வந்து சமைக்கிறேன், நானும் வெளியில இருந்துக்கிறேன் உங்க கூட அப்படிங்கிறாங்க. உடனே எல்லாருமே சக்தி இருந்துட்டு அப்போ நானும் வர்றேன் அப்படிங்கிறாங்க. அப்புறம் சக்தி அப்பாவும் அப்போ நானும் வர்றேன் அப்படிங்கிறாங்க. உடனே உஷா வந்துட்டு ஐயோ நம்ம மட்டும் பேசாமல் இருக்கக்கூடாது, கூட்டத்தோட கூட கும்பல் போட்டுருவோம் அப்படின்ட்டு அத்தை நானும் வர்றேன் வெளியில அவங்க கூட அப்படிங்கிறாங்க. ஐயோ என்ன இப்படி எல்லாரும் பண்றீங்க, ஆமாம், அப்போ நீங்கள் வெளியில் போக மாட்டேன்னு சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. சரி சரி விடுங்க விடுங்க, உங்கள் எல்லாருக்காகவும் நான் வெளியில் சமைக்கல போதுமா அப்படிங்கிறாங்க. ரொம்ப thanks அப்படிங்கிறாங்க. மறுபடியும் பொண்ணிட்டு என்னை மன்னிச்சிரு பொன்னி அப்படிங்கிறாங்க. அத்தை விடுங்க அத்தை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே போய் சக்தி பொன்னியை பார்த்து உனக்கு எவ்வளோ பெருந்தன்மை அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சக்தி விடுங்க அப்படிங்கிறாங்க. ச்சே, எங்கள் அம்மா இத்தனை நாள் தப்பு பண்ணிட்டு கடைசியில் உன் மேலே பழி விழுந்துருச்சே அப்படிங்கிறாங்க. ஆனாலும் அம்மா கிரேட் தான், தப்புன்னு தெரிஞ்சோடனே மன்னிப்பு கேட்குறாங்க, தானும் தண்டனை அனுபவிக்கணும்னு நினைக்கிறா பத்தியா அப்படிங்கிறாங்க. அதான் நான் சக்தி நானும் சொல்ல வந்தேன், அத்தை உண்மையிலே இங்கே அப்படியே உயர்ந்தவங்க தான் அப்படிங்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஜெயா வீட்டுக்காரரும் போயிட்டு ஜெயாட்ட பேசுகிறாங்க. உன் மனசு யாருக்குமே வராது ஜெயா, தப்புன்னு தெரிஞ்சோன்னா உடனே மண்டிட்டு மன்னிப்பு கேட்குற, வெளியிலேயும் தண்டனை ஏற்றுக்கிறேன் பத்தியா, அதுதான் என்னோட ஜெயா அப்படிங்கிறாங்க. விடுங்க அது அப்படின்னு சொல்லி சமாளித்து பேசிக்கிறாங்க. அப்படியே என்னடா இவ பொன்னியை இப்படி ஓரங்கட்டலான்னு பார்த்தா இப்படி வந்துட்டாளேன்னு இந்த கும்பல் உஷா கோட்டி எல்லாம் கோஷ்டி இருக்கு பாருங்க, அது பொறாமையில பொங்கிக்கிட்டு இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.